அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமும், கரூர் பரமத்தியில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகியுள்ளது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் இரு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. இன்று அதிகாலை நேரத்தில் அதாவது அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் லேசான அதாவது லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. பீகார் பகுதியில் நேற்று நேற்றைய தினம் உருவான காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. இது நாளை முற்றிலுமாக செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் குறைவான இடங்களிலும் தற்சமயம் கிழக்கு மாநிலங்களில் கனமழை பதிவாகும் வரும் அதாவது கனமழை பதிவாகி வரும் நிலையில் இன்று அதிகாலை நேரத்தில் ஆந்திரா மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட மாநிலத்தில் அநேக இடங்களிலும் மூடுபனி பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் இன்று அதாவது இடிமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டமான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டா மாவட்டத்தின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி உள்ளிட்ட தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், ஈரோடு மற்றும் தென் மாவட்டத்தின் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் லேசான மழை ஆங்காங்கே பதிவாகும். கனமழைக்கு வாய்ப்பு தென்படவில்லை. அதே வேளையில் அடுத்த மூன்று நாட்கள் பொறுத்தமட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டம் மற்றும் அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் கூடுதல் இடங்கள் கூடுதல் இடங்களிலும் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களிலும் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மழை பதிவாகும் போது இடியுடன் கூடிய மழை பதிவாகும். வெப்பசலன மழை என் அதாவது இது தற்சமயம் பதிவாகும் மழை வெப்பசலன மழை என்பதால் பரவலாக அல்லாமல் ஆங்காங்கே மட்டுமே லேசான மழை பதிவாகும். அதாவது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்கள் ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பதிவாகும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஆந்திரா, ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், சிக்கிம் அதாவது சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், லடாக், பஞ்சாப், இமாச்சல் பிர இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கனமழை பதிவாகும் என்பதால் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு, சேலம் மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரையிலும், வட மாவட்டம் வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையிலும், டெல்டாவில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரையிலும், தென் மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை அதாவது வெப்பம் பதிவாகக்கூடும். புதுச்சேரி பொறுத்த மட்டில் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸும், காரைக்காலில் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம், அதாவது காரைக்கால் பொறுத்த மட்டில் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். கொங்கு மாவட்டங்களுக்கு வெப்பநிலை மேலும் அதிகரிக்கக்கூடும். குஜராத் மாநிலத்தில் வெப்ப அலை, அதாவது இன்றைய தினம் வெப்பலை எச்சரி அதாவது வெப்ப அலை வீசக்கூடும் என்பதால் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் தேவையில்லாமல் மதிய நேரத்தில் வெளியே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகள் பொறுத்தமட்டில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை தொடரும் என்ப அதை தொடரும் என்பதால் அறுவடை பொன் அறுவடை மற்றும் விவசாய பணிகள் ஏதேனும் இருந்தால் திட்டமிட்டு அதாவது திட்டமிட்டு வானிலை அறிக்கையை கேட்டு செய்ய வேண்டும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய் அதை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.